ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தை தான் உங்கள்கிட்ட நான் காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். தக்காளி கன்று பார்த்தீங்களா? அந்த தக்காளி கன்று நான் அதுவாகவே தான் முளைச்சது. நம்ம இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் இந்த இடத்துல தான் சமையல் பாத்திரம்லாம் கழுவி போட்டோம். ஃபங்க்ஷன் பாத்திரம்லாம் இந்த இடத்துல கழுவி போட்டோமா, அந்த தண்ணி இங்கே தான் கெட்டுச்சு. அந்த சாப்பாட்டில் இருந்த அந்த தக்காளி விதை முளைச்சி வந்துச்சா என்னன்னு தெரியல. தக்காளி கன்று நிறையா நிறைய முளைச்சி வந்துச்சு. மரத்து தூர்லேயே முளைச்சி வந்துச்சு நிறையா. அந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த வேப்ப மரத்து தூர்லேயே நிறைய தக்காளி கன்று முளைச்சிச்சு. தக்காளி கன்றை எடுத்து கொஞ்சம் கன்றை மட்டும் இங்கே விட்டு வச்சுட்டு மீதி இருக்கிற கன்றை அங்கிட்டு கொஞ்சம் பிரித்து எடுத்து வச்சேன். இன்றைக்கி நல்லா நிறையா காய் பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த வேப்ப மரத்தில் இருக்கிற வேப்ப மரத்தடியில் இருக்கிற கன்றுக்கு தான் நிறைய காய் பிடிச்சிருக்கு. நல்லா பருங்காயாகவே பிடிச்சிருக்கு. வேப்ப மரத்துலேருந்து எடுத்து இந்த பக்கம் வச்ச தக்காளி தான் அவ்வளோவா இன்னும் நல்லா வரல. சரி பார்ப்போம். இது நம்ம மிளகா செடி, குடமிளகாயை காய்க்கு நறுக்கும்போது அந்த விதையை எடுத்து ட்ரேயில் போட்டு முளைக்க வச்சோம் இல்லைங்களா? பழுக்க முன்னாடியே போட்டேன், நான் காயாகவே போட்டுட்டேன். மிளகா பழம் விதை இல்லை, மிளகா காய் தான். குடமிளகா காயோட விதையை தான் போட்டிருந்தேன். நல்லாவே முளைச்சி வந்துருந்துச்சு. அது ஒரு 4 ட்ரேயில் போட்டிருந்தோம். 4 ட்ரேலையும் சேர்த்து அந்த இந்தான்னு 10 20 ஒரு 40 50 40 கன்று குறையாம வந்துருந்துச்சு. அதில் ஒரு ட்ரே கொண்டு போய் ஊரில் எங்கள் அக்காட்ட ஒரு ட்ரே கொடுத்துட்டேன். இன்னும் ஒரு ட்ரேயில் வந்து கூடவே கன்று இருந்துச்சு. ஒரு 25 25 கன்று வரைக்கும் இருந்துச்சு. அந்த கன்றில் தான் இப்போ தப்பி முளைச்சி நமக்கு கை சேர்ந்ததுன்னு பார்த்தா 7 கன்று தான் இப்போ கை சேர்ந்துருக்கு. 7 கன்றை தான் நான் நட்டி வச்சுருக்கேன். ஸ்கூல் லீவுக்கு ஊருக்கு போயிட்டோம். தண்ணி அளவுக்கு அதிகமாக ஊற்றி அழுக வச்சுட்டாங்க. அதான் இதையாவது காப்பாற்றுவோம் அப்படின்னு கீழே எடுத்து வச்சுட்டேன். இது அக்கா ஊர்லேருந்து கொண்டு வந்த கன்று, கனகாம்பரம் கன்று, அப்புறம் கொடிமுல்லை, அப்புறம் பிச்சி எல்லாமே கொண்டு வந்தேன். கனகாம்பரம் கன்று தான் நிறைய கொண்டு வந்திருந்தேன். ஆனால் இது ஏற்கனவே நான் வச்சுருந்த கனகாம்பரம். அதையே ஒரு செடி கொண்டு வந்து வச்சுட்டேன். இது பூண்டு, இஞ்சிலாம் வளர்ந்துருக்கு பாருங்கள். முளைக்குதான்னு பார்ப்போம்னு ஒரு இஞ்சியை புதைச்சி வச்சேன். அது ரொம்ப நாளைக்கு அப்புறம் முளைச்சி வந்துருச்சு. புதினா சமையலுக்கு யூஸ் பண்ணது போக மிச்ச குச்சியை நட்டு வச்சேன். புதினா கொஞ்சம் முளைச்சி வந்திருக்கு. கற்பூரவள்ளி இலை, கனகாம்பரம் வச்சுருக்கேன். பூக்கன்றுன்னு பார்த்தா மல்லி பூக்கன்று வச்சுருக்கேன், கனகாம்பரம் வச்சுருக்கேன். இது வெத்தலை கொடி. வெத்தலை கொடி அக்கா ஊர்லேருந்து தான் கொண்டு வந்தேன். நல்லா செம்ம வாசனையாக இருந்துச்சு இந்த வெத்தலை. சின்ன சின்ன இலையாக தான் இருக்குது, ஆனால் நல்ல வாசனையாக இருக்குது இந்த வெத்தலை. அதான் எனக்கு ஒன்று பதியம் போட்டு எடுத்து வச்சுருந்துச்சு அக்கா, அதை வாங்கிட்டு வந்து நட்டி வச்சுருக்கேன். பார்ப்போம் பிழைக்கிறாங்களா என்னென்னு, நமக்கு யோகம் இருக்கா இல்லையான்னு பார்ப்போம்.
அப்புறம் மிளகா கன்று, மிளகா கன்று ஏற்கனவே தக்காளி கன்றோட சேர்ந்து வந்தது தான். அங்கிட்டு அங்கிட்டு இருந்ததை எடுத்து எங்கெங்கே வைக்கலாம்னு இடம் பார்த்து நட்டு வச்சுருக்கேன். பூரா அங்கே தக்காளி கன்று தான் நிறையா இருந்துச்சு. மிளகா கன்று வேறு இடத்துல இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து இந்த இடம் ராசியாக இருக்கே அப்படின்னு இங்கே நட்டு வச்சேன். அது நல்லாவே வந்துருச்சு. இந்த கனகாம்பரம் இப்போ 10 15 செடி பறக்கி கொடுத்து விட்ருந்தாக்கா கனகாம்பரம். அதை ஒன்று ஒன்று வைக்க வேண்டாம், ரெண்டு ரெண்டாக சேர்த்து சேர்த்து வச்சிட்டோம்னா ஒன்று பொழைக்காட்டாலும் ஒன்று பொழைச்சிக்கிறோம் அப்படின்னு ரெண்டு மூணாக நட்டி வச்சுருக்கேன். அது தண்ணி ஊற்றி விட்ருவோம் மிளகா கன்றுக்கு. குட்டி குட்டியாக இருக்குது இல்லையா, அதனால் லைட்டாக ஸ்ப்ரே பண்ண மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தெளித்து தெளித்து மட்டும் விட்ருவோம். மற்ற செடியெல்லாம் பெரிய செடியை எப்படியும் பொழைச்சிக்கும். இதுகளுக்கு கொஞ்சம் கேர் பண்ணி தண்ணி விட்டால் தானே எந்திக்கும். ஏற்கனவே தண்ணி ஊற்றிக்கிட்டு தான் இருந்தேன். ஊற்றியாச்சு நெருக்கி எல்லாத்துக்குமே. இது நேற்று தான் தண்ணி பாஞ்சிச்சு, அதனால் ஈரப்பதம் இன்னும் கிடக்கு. அதனால் லைட்டாக மட்டும் தெளித்து விட்டுக்குருவோம். நேற்று பக்கத்து காட்டில் தண்ணி பாஞ்சிச்சா அவங்க டியூப் போட்டு பாய்ச்சுவாங்க. அந்த டியூப்பில் தண்ணி போகும்போது இந்த நம்ம கன்று வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இதுக்கு இடையில கூடி தான் டியூப் போட்டிருப்பாங்க. அந்த டியூப்பில் லீக்கான தண்ணியே இங்கே நல்லாவே பாஞ்சிருச்சு. வாங்க பார்க்கலாம். இது கோழி கொண்டைன்னு சொல்லுவாங்கள்ல, சேவல் கொண்டை. இதுவும் தான் முளைச்சி கிடந்துச்சு, வேவாரியாக முளைச்சிருந்துச்சு. அதை எடுத்து ஓரமாக நட்டி வச்சுருக்கேன். இது வாழை இப்போ தான் வச்ச மாதிரி இருந்துச்சு, கிடுகிடுன்னு வளர்ந்துருச்சு. பக்கத்துலேயே சுண்டைக்காய் செடி, சுண்டைக்காய் செடி தான் நிறையா இருக்கும். எங்கே பார்த்தாலும் சுண்டைக்காய் செடியாக தான் இருக்கும். சுண்டைக்காய் செடி மட்டுமே 4 5 செடி 6 செடி இருக்குது இன்னுக்குள்ளேயே. வீட்டை சுற்றி சுற்றி 5 6 செடிக்கு கூட தான் இருக்கும். இது இன்னொரு வாழை. ரெண்டு வீடு இருக்குல்ல, ரெண்டு வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் பாத்திரம் கழுவுற தண்ணி வர்ற இடத்துல இடத்துல ஒரு ஒரு வாழை வச்சுருக்கோம். அதுமாதிரி வீட்டுக்கு பின்னாடி பாத்ரூம் தண்ணி போகும் பார்த்திங்களா, அந்த தண்ணியும் அந்த தண்ணி சேர்கிற இடத்துலையும் ஒரு ஒரு வாழை வச்சுருக்கோம். என் பொண்ணு நட்டு வச்சுருக்கா. மல்லிகைப்பூ கன்று ஏற்கனவே 2 கன்று இருந்துச்சு. இப்போ நான் ஒரு கன்று வேறு அந்த பக்கம் கொண்டு வந்து நட்டு வச்சுருக்கேன். இது ஏற்கனவே வச்ச கன்று 2 கன்று. ரொம்பவே கஷ்டப்பட்டு முளைச்சி எந்திரிச்சு வந்துருச்சு. முருங்கை குச்சியும் தழுத்துருச்சு. இந்த முருங்கை 3 இடத்துல வச்சு ஒரு இடத்துல தான் தழுத்துருக்கு. எப்படியாவது ஒன்றாவது தழுத்து வந்துச்சேன்னு சந்தோஷப்பட்டுக்குருவோம். அப்புறம் இதெல்லாமே கொத்தவரங்காய், சீனி அவரைக்கான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த செடி. வீட்டுக்கு காய்க்கிறோம்ல, அதனால் தோட்டம் மாதிரி போட்டிருக்கோம். கொத்தவரங்காய் இருக்குது, தக்காளி இருக்குது, இடையில இடையில கொத்தவரங்காயும் மிளகா செடியும் இருக்குது, கலந்துருக்கு.
இது தண்ணிக்கு இவ்வளோ இதுக்கு தண்ணி பாய முடியாது, நம்மளால் பாய்ச்ச முடியாது, எடுத்து ஊற்ற முடியாது இல்லையா? அதனால் பக்கத்து காட்டில் தண்ணி பாயும் போது எங்களுக்கு கொஞ்சம் உடச்சலும் விடுவாங்க. அது பூரா பீக்கங்காய் கன்று எல்லாமே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு பிஞ்சு இருக்குது பாருங்க. இன்றைக்கி ஒன்றும் காய் பறிக்கலை, நான் இனிமேல் தான் பறிக்கணும். அகிலன் கூடவே ஒரு கவர் பை எடுத்துகிட்டு வந்திருக்கான், காய் பறிக்க போகிறோம்டா அப்படின்னு. இந்த இருக்குது பாருங்கள் ஒரு காய், கவர் பையோட ரெடியாக நின்றுட்டுருக்கான், பறிக்கணும். நிறையவே பூ பிடிச்சிருக்கு. ஆனால் நிறைய பூ உதிர்ந்துருது. பூ நிறைய பிடிச்சிருக்கு, ஆனால் பூரா காற்றுக்கு பூரா உதிர்ந்துருது. கொய்யா கன்று இருக்குது பாருங்கள். இந்த ஒரு கொய்யா கன்று, 5 கொய்யா கன்று இருக்குது. கலந்து கலந்து கூட கூட 5 கொய்யா கன்று இருக்குது. இந்த ஏரியாலேயே 5 கன்று இருக்குது கொய்யா கன்று. நான் ஊருக்கு போயிருக்கையில் அந்த கேப்பில் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கேன். இது என்ன செடின்னு பாருங்கள். இது என்ன செடின்னு எனக்கு தெரியல. இது சும்மா தேவையில்லாமல் முளைக்கிற கொலையா இல்லை எதுவும் நட்டிருக்காங்களா? நான் ஊருக்கு போன கேப்பில் நட்டிட்டாங்களா என்னன்னு தெரியல. தெரிஞ்சவங்க சொல்லுங்கள் என்னதுன்னு. நல்லா அழகாக இருக்குது அந்த பூ, குட்டியூண்டா மூக்குத்தி மாதிரி இருக்குது அழகாக. அந்த ஒரு கொய்யா கன்று இருக்குது பாருங்கள். 5 கன்று இருந்துச்சு கொய்யா கன்று மட்டுமேவும். மாங்கன்று தான் ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த மாங்கன்று வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. வீட்டுக்கு வந்த புதுசில் வச்ச மாங்கன்று இன்னும் அப்படியே தான் இருக்குது, பெருசாகவே மாட்டேங்குது. அங்கே ஒரு கொய்யா கன்று இருக்குது பார்த்தீங்களா? தெரியுதான்னு என்னென்னு தெரியல. அந்த இருக்குது பாருங்க. அகிலனுக்கு பீக்கங்காய் பறிக்கணும், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்ற வேண்டிய கன்றுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி விட்டு வந்துடுவோம். இப்போ இதுக்கெல்லாம் தண்ணி பாயணும், காஞ்சி போச்சு. பார்ப்போம், தண்ணி பாய்ச்சினாங்கன்னா நேரம் தான் இங்கிட்டு திருப்பி விட சொல்லணும். நேற்று பாய்ச்சினாங்க, துரதிர்ஷ்டவசமாக நான் வீட்டில் இல்லாமல் போயிட்டேன். இன்னும் என்றைக்கு பாய்ச்ச போகிறாங்களோ தெரியல. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி வாட விடாமல் பார்த்துக்குறோம். அதுக்குள்ளே பாய்ச்சிருவாங்க. பாய்ச்சும்போது திருப்பி விட சொன்னால் கொஞ்சம் திருப்பி விடுவாங்க. இப்போ நம்ம வச்ச செடிக்கெல்லாம் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி விட்ருவோம், பொழைச்சி வந்துடட்டும். பூமி காயாமல் லேசாக ஈரப்பசம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா எப்படியும் பொழைச்சி வந்துடும். அதனால் ரொம்பவும் தண்ணி ஊற்றிட்டோம்னாலும் அழுகி போயிடும். லைட்டாக லைட்டாக மட்டும் அப்படியே ஒரு காட்டு காட்டி விட்ருவோம். அப்படின்னா இப்போ புதுசாக வச்சு விட்ட செடி எல்லாமே எந்திரிச்சிரும்.
இது பார்த்திங்களா, நல்லா இருக்கா? நான் தான் போட்டு விட்டேன். வரப்பு மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். செங்கல் வச்சு ஒரு அரை மூட்டை சிமெண்ட்டு வேஸ்ட்டாக கிடந்துச்சு, கட்டி கட்டியாக போயிடுச்சு. அந்த சிமெண்ட்டை மொத்தம் நல்லா தட்டி நொறுக்கி தண்ணியில் போட்டு அந்த எம்சாண்டு போட்டு கலந்து, சிமெண்ட்டு அந்த மண் எம்சாண்டு மண் ரெண்டையும் போட்டு கலந்து அரைச்சங்கலாக நிறையா கிடந்துச்சு. அந்த அரைச்சங்கலையெல்லாம் கொத்தனார் வேலை கொஞ்சம் நேரம் உட்காந்து பொறுமையாக பார்த்தேன். என்ன செய்கிறது, பார்க்க நீட்டாக இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒன்று போல் போட்டு விட்டேன். வரிசையாக அடுக்கி வச்சு சிமெண்ட்டு வச்சு கொத்தனார் வேலையை பார்த்து விட்டேன். ஓடி வரான் பாருங்க நாய். இந்த நாயை பார்த்து தெரிச்சு ஓடுறான். குட்டி பப்பி இப்போ தான் வந்திருக்கு. பாவமாக இருக்குங்க. நைட்டு பனியில் ரொம்ப கஷ்டப்படுது. இந்த பக்கம்தான் கொஞ்சம் மண் சரியில்லை, பாறை மண்ணாக இருக்குது. அதனால் சரியாக போட முடியல. அதனால் இருந்த சிமெண்ட்டுக்கு போட்டு விட்ருக்கேன். கொஞ்சம் தான் அரை மூட்டை சிமெண்ட்டுக்கும் கம்மியாக தான் இருக்கும். அதனால் எவ்வளோ தூரம் வந்துச்சோ அவ்வளோ தூரம் போட்டு விட்ருக்கேன். என்னுடைய நான் பார்த்த வேலை அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காதுல்ல, அதனால தான் சைட்லலாம் மண்ணை வச்சு சப்போர்ட் கொடுத்து வச்சுருக்கேன். செங்கலை மட்டும் நிப்பாட்டினா நிற்காது. என்ன தான் சிமெண்ட்டு போட்டு நான் நிப்பாட்டினாலும் நிற்காது. ஏன்னா நம்ம வேலை அப்படி. அதனால தான் சைடில் மண்ணை போட்டு நிப்பாட்டி வச்சுருக்கேன். இந்த வண்டி பல வருடமாக பஞ்சராகி போய் இங்கனே நிற்கிது. இது என்ன தான் பண்ண போகிறோம்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது. நிற்கட்டும். இந்த இடத்துல தாங்க சேவல் கன்றா நிறைய முளைச்சிருந்துச்சு. நாங்கள் வந்து பால் காய்ச்சி கொஞ்ச நாளில் அந்த சேவல் கண்ணெல்லாம் அங்கங்கே எடுத்து நட்டி வச்சுருக்கேன். இப்போ போய் மாங்கன்னை காப்பாற்றுவோம். மற்ற எந்த கன்றும் எப்படியோ எப்படினாலும் வந்துடும் போல். இந்த மாங்கன்னை ரொம்ப காப்பாற்ற வேண்டியதாக இருக்குது. நல்லா இருக்குது, இருக்கையில இலையெல்லாம் வாடிடுது, தள தளன்னு வருது. திடீர்னு பார்த்தா இலையெல்லாம் வாடிடுது. இது என்ன ரகம்னு எனக்கு தெரியல. பார்ப்போம் என்ன ரக மாம்பழம் அப்படின்னு. அது தெரியாது. அந்த இந்தான்னு 5 வருஷத்துக்கு பிறகு அப்போ பார்ப்போம். இப்போ நல்லபடியாக வளர்த்து மட்டும் விடுவோம். என் பொண்ணை ஸ்கூலில் போய் இறக்கி விட்டு வந்துட்டு, ஸ்கூலில் இல்லை ஸ்கூல் வேனில் போய் ஏற்றி விட்டு வந்துட்டு இந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் சாப்பிடலை, அகிலனும் சாப்பிடலை, நானும் சாப்பிடலை. ரொம்ப நாள் ஆசைங்க. இவ்வளோ நாள் சொந்த வீட்டில் இல்லாமல் ஒத்திக்கி தான் இருந்தோம். இந்த தேஜு தான் ரொம்ப ஆசைப்பட்டுச்சு, செடி வைக்கணும் செடி வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டுச்சு. பூச்செடி வைக்கணும், அது வைக்கணும், இது வைக்கணும். பக்கத்து வீட்டில் எல்லாம் வளர்க்குறாங்க, ரோசாப்பூ வளர்த்து வச்சுருக்காங்க, பூக்கன்று பிச்சி பூக்கன்று வச்சுருக்காங்க அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டுச்சு. கொஞ்சம் பொறுமையாக இரு தேஜு, நம்மளும் போய்க்கிறோம் நம்ம வீட்டுக்கு போய்க்கிட்டு நல்லா இடம் கிடக்கு, நம்ம பாட்டுக்கு என்னென்ன வைக்க ஆசையோ எல்லாம் வைப்போண்டா அப்படி இப்படின்னு சொல்லி மனசை தேற்றிக்கிட்டே நமக்கும் ஆசையாக தானே இருக்கும். பூக்கன்னாவது அட்லீஸ்ட் ஒரு பூக்கன்னாவது வளர்க்கணுங்கிற ஆசை நமக்கும் இருக்கும்ல.
அதான் வந்து ஆசை தீர என்னென்ன நம்மளால் வைக்க முடியுமோ எல்லாத்தையும் வச்சாச்சு. இன்னும் தண்ணி தான் ஊற்றணும். அகிலனை பாருங்கள், புழு மேலே மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள், சேட்டைக்கார பையன். தண்ணியை ஊற்றி ஊற்றி வளர்த்து எல்லா பூக்களையும் தண்ணியை ஊற்றி ஊற்றி வளர்த்து பூ நிறையா பூத்த பிறகு தேஜஸ்ரீ கொண்டையில் ஏற்றிட்டோம்னா குஷி ஆயிடுவாள். அதுக்கு தாங்க நிறைய பூக்கண்ணாக கொண்டாந்து வச்சுருக்கேன். சரி வாங்க போய் காயெல்லாம் பறிப்போம். ஒரு பிள்ளை ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு, எப்படா போய் காயை பறிப்போம் அப்படின்னு. கவரும் கையுமா நின்றுக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு காய் இருக்குது. பாப்போம் இன்றைக்கி எத்தனை காய் வருதுன்னு. முதல்ல இதை பறிச்சுக்குவோம்.
ம்.
பார்த்தீங்களா எவ்வளோ பூ உதிர்ந்து கிடக்குன்னு பார்த்தீங்களா? இந்த ரெண்டு பிஞ்சு இருக்குது. இதை நாளைக்கு அல்லது நாளை கழித்து பார்ப்பேன் எப்படி இருக்குன்னு.
தூரம்.
இந்த ஒரு கொய்யா கன்று இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே ஒரு காய் இருக்குது, இந்த இருக்குது பாருங்கள்.
குட்டியாக இருக்கு. குட்டியாக இருக்கு.
இது அநேகமாக நாளைக்கு அல்லது நாளை கழிச்சு தான், இன்னைக்கு கிடையாது.
ம். பூ.
இந்த ஒன்று இருக்குது. இது பரவாயில்லாமல் பொதுவாக இருக்குது. பறிப்போமா வேண்டாமா? கலர் ஒரு மாதிரியாக இருக்கே, பறிச்சிருவோம். அடியில் லைட்டாக மஞ்சள் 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 அடிச்சிருக்கு, அதனால் பறிச்சிருவோம்.
இந்தா உள்ள போடு. இன்னொரு பிஞ்சு இருக்கு, மிதிச்சிடாம வா.
இந்த ஒன்று இருக்குதுங்க,
ம், அதான்.
பறிச்சுக்கலாம். கேரிமேன் வாங்கிக்கோ.
கேரி பையன் கீழே போட மாட்டேங்கானே. இந்த 2 பிஞ்சு இருக்குது, அந்த இருக்கு பாருங்க.
இங்கனே நில்லு, நீ வராத, அம்மா எடுத்தாரேன். நீ எடுக்க வேண்டாம், நீ இரு, நான் எடுத்துட்டாரேன்.
இங்கே ஒன்று இருக்குது, இதையும் எடுத்துப்போம். கேரி மேன் வாங்க, மிதிச்சிடாதீங்க, கீழே விழுந்துடாதீங்க. பாவம் எங்களோட சேர்ந்து இந்த நாயும் பட்னியாக கிடக்கு.
அவ்வளோதானே?
இந்த ஒரு பாவக்கொடி இருக்குது பார்த்தீங்களா?
குதிச்சு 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 குதிச்சு
கொத்தவரங்காயை பறிச்சுக்கிருவோம். கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க, சீனி இறக்கான்னு சொல்லுவாங்க. ஆமாம், யார் யாருக்கு எந்தெந்த பேர் தெரியுமோ அந்த பேரை சொல்லி கூப்பிட்டுக்க வேண்டியதான். எல்லாத்தையும் பறிச்சுட்டு அப்புறமா உங்களுக்கு நான் இன்றைக்கி எவ்வளோ காய் அறுவடை பண்ணியிருக்கோம்னு அப்புறமா காட்டுறேன். முன்ன பின்ன செத்தா தாங்க சுடுகாடு தெரியும். இதை எப்படி பறிக்கணும்னே தெரியல. ரொம்ப நேரம் 2-3 செடி 4 செடி வரைக்கும் எப்படி பறிக்கணும்னே தெரியாமல் மல்லு கட்டிக்கிட்டே இருந்தேங்க. அப்புறமா சைடாக கிள்ளி பார்த்தேன், ஈஸியாக வந்துருச்சு.
எல்லாத்தையும் பறிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டலாம்னு நினச்சிட்டு இருந்தேங்க. அதுக்குள்ளே மாமா ஒருத்தர் மாடை பற்றிட்டு வந்தாரா. சரி நம்மகிட்ட தான் காய் இருக்குது, எந்த காயின்னு அவர் கொண்டு ஓட்டும் அப்படின்னு அவர்கிட்ட கொடுத்து விட்டுட்டேன். இப்போ இன்றைக்கி அறுவடையில் பார்த்தீங்கன்னா 6 காய் பீக்கங்காய் வந்துருந்துச்சுங்க. அப்புறம் கொத்தவரங்காய் ஒரு கால் கிலோவுக்கு குறையாமல் வந்துருந்துச்சு. சரி ஓகே போதும் இன்றைக்கான அறுவடை. இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, அதனால் கொஞ்சம் தான் கொடுக்கும், போக போக நிறையவே கொடுக்கும். சரி ஓகே பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.